Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, இழந்ததை திரும்ப தருவார். ஆமென். இயேசு கிறிஸ்து இந்த உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் இழந்திருக்கீங்களோ அதை எல்லாவற்றையும் இந்த நாள்ல கர்த்தர் திரும்ப தரப்போறாருங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததே இழந்து போனதை மீட்டு உங்களுக்கு தரணும் தான் வந்தாரு. ஆதாம் இழந்து போன சுதந்திரத்தை, ரட்சிப்ப, பிள்ளைன்ற சுதந்திரத்தை திரும்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து உங்களுக்கு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உங்களை அப்பா பிதாவேன்னு அழைக்கிற புத்தி ஆசத்தை கொடுத்திருக்கிறதா இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார் இல்லையா? அதே போல கர்த்தர் நீங்க வாழ்க்கையில என்னதான் இழந்தீங்களோ அது எல்லாவற்றையும் திரும்ப தருவாரு. தாவீதுக்கு சொன்னாரு, நீ சகலத்தையும் திருப்பி கொள்வாய்ன்னு சொன்னார் இல்லையா? அதே போல சகலத்தையும் திருப்பி கொண்டான். அந்த தேவன் இன்று உங்களோட இருந்து நீ வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்பி தருவாரு. யோபு முன்னாடி எல்லாவற்றையும் இழந்துட்டான். குடும்பம், பிள்ளைகள், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாத்தையும் இழந்த போதிலும் ரெட்டிப்பான நன்மை திரும்ப தரலையா? அது அந்த தேவன் இன்றைக்கு உங்களோடும் இருக்கிறார். நீங்க என்ன வாழ்க்கையில இழந்திருக்கீங்க? சொத்து, சுகங்க, பேரு, சுகம், ஆரோக்கியம், ஆஹ் எது ஆஸ்தி எதை இழந்தாலும் பரவாயில்ல, உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் இழந்தீங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர்னால திரும்ப தரப்பாரு. அவருடைய பிள்ளையா மாறுங்க. ஜெபத்தை விட்டுறாதீங்க. இதை இழந்துட்டேனே, என் வாழ்க்கை போயிடுச்சு, எல்லாத்தையும் இழந்தேன்னு சொல்லி சோர்ந்து போகாம சோ இன்னும் அதிகமா கர்த்தரை தேடுங்க. அந்த தாவீதோட தேவன், யோபோட தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபு யாக்கோபின் தேவன் இன்று உங்களோடும் இருந்து இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தந்து மறுபடியும் நிலையை நிறுத்துவேன்னு சொல்லிருக்காரு இல்லையா? அந்த வசனத்தின் பிரகாரமாக இழந்து போனது எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தந்து ஆசீர்வதிக்கிறாரு. விசுவாசத்தோடு ஆமென் என்று சொல்லுங்கள். God bless you.